மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் நம்ம நேரத்தை கடத்தாமல் இன்றைய நாள் என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய நாட்டை நாட்டை நாட்டிலையும் உலகம் சார்ந்து என்னென்ன செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இந்த காணொளி மூலம் பார்க்கலாம். நேற்றைய நாள் ஒரு வைத்தியசாலை, அதுவும் கண்டி தெல்தெனிய வைத்தியசாலையில் ஒரு டாக்டர் ஒருத்தர் செய்த காரியம் நாடளாவிய ரீதியில் அதிகமாக பேசப்படும் பொருளாக மாறியிருக்கிறது. கண்டி தெல்தெனிய வைத்தியசாலையில் கடமையாற்றிருக்கக்கூடிய இந்த வைத்தியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடையூறு விளைவித்ததாக ஒரு வைத்தியரை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. தெல்தெனிய வைத்தியசாலை பணிப்பாளர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபரான இந்த வைத்திய வைத்தியரை நேற்றைய நாள் கைதுமே செய்திருக்கிறாங்க. இந்த வைத்தியர் இதுக்கு முன்னுரிமை கூட வைத்தியசாலையில் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்திருக்காரு, இடையூறு விளைத்திருக்கிறாரு, அநாகரிகமான செயற்பாடுகள் எல்லாமே செய்திருக்காரு. இதற்கமைய ஏற்கனவே போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிணையில வெளிவந்திருக்காரு. வெளிவந்தாலுமே அவருடைய இந்த விளையாட்டுக்கள் எல்லாமே முடிந்த மாதிரி இல்லை. நேற்றைய நாளும் அதே போல அடாவடித்தனம், அநாகரிகமான செயல்கள் வைத்தியர்களாக இருக்கட்டும் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கும் இடையூறுகளை செய்திருக்கிறாரு. மறுபடியும் வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பணிப்பாளர்கள் முறையிட்டு போலீசாருக்கு முறையிட்டு போலீசார் வந்து கைது செய்து கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய நாள் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கணும். இவருக்கு உண்மையாகவே ஏதே ஏதேனும் மனநல பிரச்சனைகள் இருக்கிறதா, இல்லைன்னா இவருடைய கேரக்டரே எப்படியா அப்படிங்கிறது இன்றைய நாள் தான் தெரிய வரும். நம்ம வழமையாக படங்கள் அப்படி பார்ப்போம் இல்லையா, ரவுடியாக இருக்கவங்கெல்லாம் வைத்தியர்களாக இருப்பாங்க. அது உண்மையாகவே நம்மளுடைய நாட்டிலையுமே நடந்துட்டுருக்கு. இப்போ இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது இது நம்மளுடைய நாடா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே தோன்றும். அந்த அளவுக்கு நம்ம நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் நம்மளுடைய நாட்டிலையும் நடந்துட்டுருக்கு. அதை தொடர்ந்து Nepal, Nepal த்தில் மிகப்பெரிய பிரச்சனை இப்போ போய்கொண்டிருக்கு. அதிலுமே Nepal த்தினுடைய லும்பினிக்கு இலங்கையர்கள் அதிகளவாக செல்வார்கள் சுற்றுலாவுக்காக. ஏன்னா அங்கே டூரிஸ்ட் அமௌண்ட்டுமே வந்து நாங்கள் கம்மியாக கொடுக்கறதுனால அதிகமானோர் Nepal த்துக்கு போகிறது வழமை. அவ்வாறு எழுபத்தி மூன்று இலங்கை யாத்திரியர்கள் அங்கே சென்று பல பிரச்சனைகளில் மாட்டுப்பட்டு மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய போலீசார் மற்றும் இந்திய போலீசார்னால சேஃபாக இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. என்ன பிரச்சனை அங்கே நடக்கிறது அப்படின்னு பார்க்க போனால், Nepal த்தில் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் விதிமுறைகளுக்கு அமைய அங்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது மாதிரியான இருபத்தி ஆறு சமூக ஊடக வலைத்தளங்களை Nepal அரசு தடை விதித்திருக்கிறது. இது இளைஞர்கள் மத்தியில் பெரும் பிரச்சனையை உருவாக்கி அவங்க Nepal த்தில் தொடர் போராட்டங்களை நடந்து நடத்தி கொண்டு வராங்க. இது வெறுமனே இந்த சோஷியல் மீடியாவுக்காகவா இவ்வளவு பெரிய போராட்டம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட, இது சரியா பிழையா அல்லது அவர்கள் Nepal அந்த அரசாங்கம் எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் முன் அறிவித்தலும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்திருக்காங்க அப்படிங்கும்போது இது அதிகளவான பரபரப்பை அந்த நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் Nepal த்தின் காத்மண்டு நகரத்துக்கு இடையிலான விமான சேவைகள் நேற்றைய நாளில் இருந்து தடை செய்திருக்காங்க, இடைநிறுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் Nepal த்துக்கோ அல்லது ஏதேனும் ஒரு நாட்டுக்கு செல்லும் வழியில் Nepal ம் Nepal த்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்க்கு போய் நீங்கள் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பயணத்தை தடை செய்துக்கோங்க. இது வெறுமனே சமூக வலைத்தளங்களை முடக்கியமைக்கான போராட்டமாகவே தெரியல, மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நடந்துட்டுருக்கு. உயிர் சேதங்களுமே நடந்துட்டு இருக்கிறதுனால Nepal ம் அல்லது Nepal ம் சார்ந்து நீங்கள் நாடுகளுக்கு செல்றதை கொஞ்சம் பார்த்து விசாரித்து போகிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலேயே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் Nepal த்துக்கு போகக்கூடிய இந்த விமானங்கள் எல்லாத்தையுமே இடைநிறுத்தி வைத்திருக்கிறாங்க. அதன்படி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்கு Nepal த்தின் காத்மண்டு நகரத்துக்கு புறப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் ஏர்லைன் விமானம் யூஎல் ஒன் எயிட் ஒன்னை ரத்து செய்திருக்கிறது. இதையடுத்து எல்லாருமே அதிகமாக பேசிய ஒரு விடயம், என்னுடைய யூடியூப் தளத்துலையுமே நான் காணொலியை பதிவிட்டிருந்தேன், எல்ல விபத்து. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் செப்டம்பர் நான்காம் திகதி மிகப்பெரிய விபத்து நடந்தது. இதை யாருமே இன்னுமே மறந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த புகைப்படங்கள் இன்னுமே பகிர்ந்த நிலையில தான் எல்லாருமே இருக்கும். இந்த பேருந்து விபத்துக்கு பஸ்ஸின் உரிமையாளர் தான் ஒரு வகையில் காரணம் அப்படிங்கிற அடிப்படையில் போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, பஸ்ஸை ரொம்ப நாளாகவே இவர் பராமரிக்காமல் இருந்திருக்கார். பஸ்ஸில் என்ன கோளாறுகள் இருக்கிறது அப்படிங்கிறத எந்தவித ஐடியாவுமே இல்லாமல் இருந்திருக்காரு. இந்த பேருந்து விபத்துமே பேருந்து சரியான முறையில் கவனிக்கப்படாமையினால் தான் நேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விடயம் பொதுவாக எல்லோராலும் கதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி இன்னும் ஒரு விடயம், இதுவுமே நம்மளுடைய நாட்டில் தான் நடந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரும். ஒரு பெண், அதுவும் ஹொரிஸ்கேவை போலீஸ் நிலையத்தில் ஒரு பெண்ணை கைது செய்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பெண் இரண்டு கிராம் நூற்றி அறுபது மில்லிகிராம் ஹெரோயின் போதை பொருட்களோட கைது செய்யப்பட்டிருக்காங்க. போதைப் பொருள் எந்த அளவுக்கு வீரியமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த செய்தி முடிந்ததுக்கு பிறகு உங்களுக்கு விளங்கும். அதாவது இந்த பெண்ணை வந்து கைது செய்து போலீஸ் நிலையத்தில் கூட்டிட்டு போய் சிறை கூண்டுலையும் தடுத்து வைத்திருக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பெண் வந்து கழிவறைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்ல, கழிவறைக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் உத்தியோகத்தர்களும் அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடந்தது அப்படிங்கும்போது, அந்த பெண்ணை வந்து வை அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய கழிவறைக்கு கொண்டு செல்லாமல் சந்தேகம் அப்படிங்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்கக்கூடிய கழிவறைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. போலீஸ் அதிகாரிகளை தள்ளிவிட்டு அந்த பெண் தப்பித்து சென்றிருக்கிறாங்க. தப்பித்து சென்ற பெண்ணை கைது செய்யறது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. இதுல என்ன மிகப்பெரிய கேள்வி அப்படிங்கும்போது, ஒரு பெண் திடீர்னு கழிவறைக்கு போகணும் அப்படிங்கும்போது சந்தேகம் எழுந்ததாம். ஆனா சந்தேகம் எழுந்தா என்ன பண்ணணும்? நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவறைக்கு அவங்கள கூட்டி சென்றிருக்கலாம். ஆனா வெளியில இருக்கக்கூடிய கழிவறைக்கு ஏன் கொண்டு சென்றார்கள்? இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா அல்லது சாதாரணமாக நடந்த ஒரு செயலா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதையும் தாண்டி நேற்றைய நாள் இரவு அதிகமாக அதிகமாக நாங்கள் பேசிய விஷயம் என்னன்னா இஸ்ரேல் Amas போர். இந்த போர் சுமார் இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வந்துகிட்டு இருக்க நிலையில இஸ்ரேல் நேற்றைய நாள் Qatar தலைநகர் தோஹாவில் இருக்கக்கூடிய Amas அரசியல் பிரிவு தலைமையகத்தை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் இருவர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது முதற்கட்ட தகவலில் தெரிய வந்திருக்கு. அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு நேரடியான காரணமாக Amas தலைவர்களை அழிக்கிறதுக்கான இந்த தாக்குதல் நோக்கம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறாங்க. Kaasa போர் மற்றும் பிணை கைதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் Amas குழுவுக்கு Qatar அரசு ஆதரவு அளித்து வருகிறது. Amas அரசியல் பிரிவின் அலுவலகம் தோஹாவில் செயற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கணிக்கப்பட்டிருக்கு. இப்போது இஸ்ரேல் மற்றும் Amas இடையே போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுதலை குறித்து Qatar அரசு மூலமான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வர நிலையில இந்த தாக்குதல் மத்திய கிழக்குல மிகப்பெரிய பதற்ற நிலையை உருவாக்கியிருக்கு. உங்களுக்கே தெரியும், இலங்கை இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் Qatar ல போய் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நாடுகளில் வேலை செய்யும் போது Qatar உக்கு மட்டும் பதற்ற நிலை இல்லை, இலங்கையில் இருக்க இருக்கிறவங்களுக்குமே கூட நேற்றைய நாள்ல இருந்து மிகவும் பதற்ற நிலை நிலையாக தான் இருக்கும். தன்னுடைய சகோதரர், தன்னுடைய கணவன், தன்னுடைய குழந்தைகள் Qatar ல இருக்காங்க, அவங்க சேஃபாக இருக்காங்களா, அங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய பதற்ற நிலை, நிறைய கேள்விகள் நேற்றைய நாள் இரவுல இருந்து நடந்து கொண்டு தான் இருக்கு. இதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி Amas இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதற்கு பதிலடியாக தான் இஸ்ரேல் Kaasa மீது தாக்குதல் நடத்தி வருது. இன்னுமே எத்தனை உயிர்கள் போகும் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதையும் தாண்டி இந்த இரு தரப்புக்கும் இடையிலான போரில் இதுவரைக்கும் அறுபத்தி நான்காயிரம் பேர் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் பிணைக்கதிகள் Amas பிடியில் இருக்கிறாங்க. அவங்களை விடுவிக்கிறதுக்கான பேச்சுமே நடந்து கொண்டு தான் இருக்கு. இந்த தாக்குதல் மத்திய கிழக்குல ஏற்கனவே நிலவி நிலவி வரக்கூடிய இந்த பதற்ற நிலையை மேலுமே அதிகரித்திருக்கு. இதெல்லாம் தாண்டி நேற்றைய நாள் ஐஃபோன் செவன்டீன் சீரீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் அதில் இருக்கிறது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனை வந்து ரொட்டேட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதையும் தாண்டி அதனுடைய விலையை தெரிந்து கொண்டவர்கள் சமூக வலைத்தளங்களில் iPhone seventeen series equal to heart kidney இந்த மாதிரியான ஹேஷ்டேக்கை வந்து அதிகளவாக பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நகைச்சுவையாக இருந்தாலுமே கூட உண்மையாக ஒரு தொலைபேசிக்கு இவ்வளவு பணம் கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ஆனாலும் கொஞ்ச நாள் இதனுடைய விலை ட்ராப் ஆக போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிராண்ட் நியூவாக வாங்கணும், இப்போவே வந்திருக்கு, நம்ம இப்போவே ரிலீஸ் ஆன உடனே வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டியை இல்லாமல் பணம் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களில் கட்டாயமாக செவன்டீன் சீரீஸோட ப்ரைஸ் வந்து குறைய போகுது. இதை பற்றி ஒரு தெளிவான காணொலியை கூடிய விரைவில் நான் என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவிடுறேன். அதையும் தொடர்ந்து நேற்றைய நாள் இன்னும் ஒரு செய்தியுமே நான் பகிர்ந்திருந்தேன். நான் Murali அப்படிங்கிற ஒரு நபரை வந்து சோஷியல் மீடியானால அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த ஒரு செய்தியுமே மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது கொழும்புலேருந்து பஸ் ஏறி ஏறி அவர் போகும்போது வெளிமட பஸ்ஸில் தான் அவர் ஏறி இருக்கிறாரு. அவர் போக வேண்டிய இடத்தை தாண்டி அவர் இருந்திருக்காரு, இறங்கி இருக்கிறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா அவர் நித்திரையை கொண்டிருக்கிறாரு. நல்லா தூங்கினதுனால அவர் இறங்க வேண்டிய இடத்துல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி, அதுவும் ஹம்போட ரம்போட பகுதி ரம்போட பகுதியில் போய் இறங்கியிருக்கிறாரு. அப்போது நேரம் சரியாக இரண்டு மணி, விடிய காலையில் இரண்டு மணி. அந்த நேரத்தில் என்ன இடம்னு தெரியாது, சுற்றி யாருமே இருக்கவும் மாட்டாங்க, கும் இருட்டில் அவர் எங்கே போவார்? அதனால் ஒரு வீட்டு கதவை தட்டிருக்காரு. வீட்டு கதவை தட்டும்போது சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த பிரதேசத்தை சேர்ந்த போலீஸார் வந்து மீட்டு எடுத்து கூட்டிகிட்டு போய் அவரை செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வந்தது அவர் நிரபராதி அப்படிங்கிறது. அவருடைய ரிலேஷன்ஸ்க்கு கால் பண்ணி அவரையுமே அவங்களுடைய ரிலேஷன்ஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணினாலும் கூட அடுத்த நாள் சோஷியல் மீடியாவில் அவருடைய அவரை அடித்த அந்த காணொளிகள் அதிவேகமாக பகிரப்பட்டிருக்கிறத பார்த்த அந்த நபர் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறார். இதில் யார் மீது பிழை அப்படிங்கிறது உண்மையாகவே கேள்விக்குறிதான். Video எடுத்தவங்களா, அல்லது அது உண்மைத்தன்மையை தெரியாமல் அதை பகிர்ந்தவங்களா, அல்லது நடு சாமத்தில் ஒருத்தர் வீட்டை தட்டும்போது திருடர், வழமையாக நம்ம நாட்டில் திருடர்களுடைய இந்த போக்கு அதிகமாக இருக்கிறதன் காரணமாக திருடர் அப்படின்னு அவங்க தவறுதலாக நினைத்தது, அல்லது அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, உண்மையாகவே திருடரா, ஏதாவது ஒரு கேள்வி கேட்காம ஒன்றுமே கேட்காம அடித்த கிராமவாசிகளா அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலுமே சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுற ஒரு காணொளி மூலமாக ஒருவருடைய உயிர் போயிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். Nepal த்தில் சமூக வலைத்தளங்களை தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக போராட்டம் நடக்குது. இங்கே தவறுதலான ஒரு Video சமூக வலைத்தளத்தில் பகிரப்பட்டதுனால ஒருவருடைய உயிர் போயிருக்கு. ஆகவே இந்த சமூக வலைத்தளங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை எந்தளவு ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையுமே உற்று நோக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுதான் இன்றைய நாள் மற்றும் நேற்றைய நாளில் நடந்த முக்கிய செய்திகளாக இருக்கு. இன்னும் ஒரு காணொளியில இன்னும் ஒரு Live ல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.